வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் இயக்கம் சார்பாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நம்முடைய மதுரை அக்கிமன்னன், Common Man முருகேசன், மதுரை ஞானசேகரன் மற்றும் கோவை தியாகராஜன் போன்றவர்களுடைய ஒருங்கிணைப்பில் ஒரு பெரிய மாநாடு நடைபெறவிருக்கிறது. அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்காக ஒரு மாநாடு, அங்கு கிட்டத்தட்ட ஒரு 3000-லிருந்து 5000 பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி ஒரு கூடுவது, ஒரு சட்டத்திற்காக ஒரு மக்கள் கூடுவது என்பது மிகப்பெரிய விழிப்புணர்வை சாமானிய மக்களுக்கு பெற்றுத்தரும். அந்த மாநாட்டிற்கான முயற்சியில கடந்த 3-4 மாதங்களாக நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளையின் சார்பாக நானும் அதனுடைய ஒரு மாநாடு ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிந்து கொண்டு நிறைய பயிற்சி வகுப்புகள் எடுத்து அதற்காக தேவையான நிதிகளை திரட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் நிதி போதுமானதாக இல்லை. ஒரு மாநாடு அரங்கத்திற்கான கட்டணம், வருகிறவர்களுக்கான உணவு செலவு கட்டணம், துண்டறிக்கை, விளம்பரங்கள் இவையெல்லாம் இருந்தால்தான் மாநாடு மிக சிறப்பாக இருக்கும். இப்போ மாநாட்டிற்கு நிதி தேவை என்றால் இது சாமானிய மக்களின் நலனிற்காக இயற்றப்பட்ட சட்டம் என்பதால் சாமானிய மக்களிடம் இருந்துதான் இந்த நிதியினை பெற வேண்டும். இப்பொழுதெல்லாம் மாநாடு நடத்துவது, கட்சி நடத்துவது, பொதுக்கூட்டம் நடத்துவதெல்லாம் ப்ராஜெக்ட் ஆகிவிட்டது. அதாவது யாரோ ஒருத்தருக்காக வேலை திட்டம் செய்வது. இப்போது ஒருத்தர் ஃபண்டிங் பண்ணுவாங்க, அவர்களுக்காக ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுறதுக்கு, தேர்தல் அரசியலில் ஒரு கருத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு இங்கே தலைவர்கள் எல்லாம் ஃபண்டிங் அடிப்படையில் வேலை செய்கிறாங்க. அதனால் அவர்களால் எளிதாக மாநாடு போட முடிகிறது. எந்த ஒரு போராட்டம் எடுத்தாலும் அதற்கு பின்னாடி ஒரு ஃபண்டிங் அண்ட் ப்ராஜெக்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் மீடியாவில் வர செய்தியெல்லாம் உண்மை இல்லை. மீடியாவில் வரதெல்லாம் நிறைய உண்மைகளை மறைத்து விட்டு அவர்கள்தான் ஒரு உண்மைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்றதுல சாமானியர்களுக்கு என்ன விழிப்புணர்வு தேவை? ஒரு தகவல் பெறும் விழிப்புணர்வு சட்டத்தை சாமானியர்கள் பயன்படுத்துவதை அரசு விரும்புவதில்லை. அது அவர்களுக்கு தொந்தரவாகவே அரசு எந்திரம் பார்க்கிறது. சாமானியர்கள் எஜுகேட் ஆவதை அரசு எந்திரம் விரும்புவதில்லை. சாமானியர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக மனுக்கள் போடுவதை அரசு எந்திரம் விரும்புவதில்லை. அவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு உள்ளூர மக்களுடைய விழிப்புணர்வு தங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்கு எதிரானதாக அவர்கள் பார்க்கிறார்கள்.
ஆனால் நம்முடைய இந்திய நாட்டின் கான்ஸ்டியூஷன் படி ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற உரிமை இந்த நாட்டை அனைவருமே அறிவியல் ரீதியாக முன்னேற்றி செல்வது, அதாவது இந்த சமூகத்தை நாம் முன்னோக்கி நகர்த்துவது என்பது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. எனவே மாநாடு சிறப்பாக இருப்பதற்காக மாநாட்டிற்காக தற்பொழுது சுற்றுப்பயணம், பரப்புரை பயணம் அண்ணன் அக்கீம் அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் உள்ள, தென் தமிழகத்தில் உள்ள 9 மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கின்றார். அதே போல நானும் சென்னை உட்பட வட மாவட்டங்கள் அனைத்திலும் மற்றும் மேற்கு பகுதிகள் அனைத்திலும் கிழக்கு மாவட்டங்கள் அனைத்திலும் சுற்றுப்பயணம் செய்து மதுரைக்கு மாநாட்டிற்கு வந்து சேரலாம் என்று நான் இருக்கின்றேன். இந்த பரப்புரை பயணத்தில் தேவையான துண்டறிக்கைகள் அச்சடிக்கப்பட்டு வாகனத்தில் ஒவ்வொரு பகுதியாக வந்து கடை தெருக்களிலெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். அன்புள்ள சமூக ஆர்வலர்கள், ஆர்டிஐ நண்பர்கள் அந்த பகுதியில் வரும் பொழுது தாங்கள் உதவி செய்து உடல் உழைப்பை தானமாக கொடுங்கள். அதாவது சிரமதானம் என்று சொல்வார்கள். அதாவது கொஞ்சம் நோட்டீஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கிறது, சிரமதானம் செய்யுங்கள். மக்களுக்கு விழிப்புணர்வு போய் சேர வேண்டும். ஓ, ஆர்டிஐக்காக ஒரு மாநாடு, அதற்கு பரப்புரை செய்கிறார்கள், அதற்கு தன்னார்வலர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் போய் சேர வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது ஒன்று. அடுத்து இரண்டாவதாக, முடிந்த அளவுக்கு அதாவது உங்களுடைய உழைப்பினால் வந்த பணம் 100, 200, 300, 500 என்று நீங்கள் உழைத்த பணத்தை வந்து இந்த மாநாட்டிற்கு நிதியாக கொடுங்கள். கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மாநாடு மிக சிறப்பாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, மாநாடு வெற்றி பெறுவதற்காக வருகின்ற 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை தமிழகம் முழுக்க, தமிழகத்தின் வடக்கு பகுதி, தமிழகத்தின் மேற்கு பகுதி மற்றும் தமிழகத்தின் கிழக்கு பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்யவிருக்கிறேன். என்னோடு சுற்றுப்பயணத்தில் முழுவதுமாக கலந்து கொள்பவர்கள் வரலாம், அந்தந்த பகுதியில் கலந்து கொள்பவர்கள் வரலாம், அல்லது அந்தந்த பகுதியில் மட்டும் வரவேற்கின்றவர்கள் வரலாம். உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய உடல் உழைப்பு மற்றும் உங்களுடைய நிதி தானம், அதாவது சிரமதானம், உடல் உழைப்பு என்பது சிரமதானம், நிதி தானம் அனைத்துமே வந்து நிச்சயமாக இந்த மாநாட்டிற்கு பயன்படும். எனவே இந்த பரப்புரை பயணத்திற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை தொடர்ந்து தருமாறு வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.